சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழ்நாட்டில் மாதந்தோறும் மின் கட்டணம் கணக்கீடு செய்யும் முறை விரைவில் அமலுக்கு வருகிறது. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழ்நாட்டில் மாதந்தோறும் மின் கட்டணம் கணக்கீடு செய்யும் முறை விரைவில் அமலுக்கு வருகிறது. தமிழகத்தில் மொத்தம் 3.4 கோடிக்கும் அதிகமான மின் இணைப்புகள் உள்ளன. இந்த மின் இணைப்புகளுக்கான கட்டணத்தை மின் வாரியம் 2 மாதங்களுக்கு ஒரு முறை வசூலித்து வருகிறது. குறிப்பிட்ட தேதிக்குள் கட்டணத்தை செலுத்தாத மின் இணைப்புகளும் துண்டிக்கப்படுகிறது. பின்னர் அபராத தொகையுடன் அதற்கான கட்டணத்தை கட்டிய பின்னர் மின்வாரிய ஊழியர்கள் மீண்டும் இணைப்பை வழங்குவது வழக்கமான நடைமுறையாக இருந்து வருகிறது. இந்நிலையில் 2 மாதங்களுக்கு ஒரு முறை மின் கட்டணம் செலுத்துவது என்ற நடைமுறையை மாற்றி மாதந்தோறும் மின் கணக்கீடு செய்யுமாறு பல்வேறு தரப்பினரும் நீண்ட காலமாக கோரிக்கை விடுத்தனர். இதன் எதிரொலியாக 2021 திமுக தேர்தல் அறிக்கையில் மாதந்தோறும் மின் கட்டணம் வசூலிக்கப்படும் என்று வாக்குறுதி அளித்திருந்தது. இதையடுத்து தமிழ்நாட்டில் மாதந்தோறும் மின் கட்டணம் கணக்கீடு செய்யும் முறை விரைவில் அமலுக்கு வர உள்ளது. மாதந்தோறும் மின் நுகர்வை கணக்கீடு செய்யும் முறை 6 மாதங்களுக்குள் அமல்படுத்த வாய்ப்புள்ளதாக அதிகாரிகள் தகவல் அளித்துள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் தமிழ்நாட்டில் மாதந்தோறும் மின் கட்டணம் கணக்கீடு செய்யும் முறை விரைவில் அமலுக்கு வருகிறது. தமிழகத்தில் மொத்தம் 3.4 கோடிக்கும் அதிகமான மின் இணைப்புகள் உள்ளன. இந்த மின் இணைப்புகளுக்கான கட்டணத்தை மின் வாரியம் 2 மாதங்களுக்கு ஒரு முறை வசூலித்து வருகிறது. மேலும் குறிப்பிட்ட தேதிக்குள் கட்டணத்தை செலுத்தாத மின் இணைப்புகளும் துண்டிக்கப்படுகிறது. இந்நிலையில் 2 மாதங்களுக்கு ஒரு முறை மின் கட்டணம் செலுத்துவது என்ற நடைமுறையை மாற்றி மாதந்தோறும் மின் கணக்கீடு செய்யுமாறு பல்வேறு தரப்பினரும் நீண்ட காலமாக கோரிக்கை விடுத்தனர். இதன் எதிரொலியாக 2021 தேர்தல் அறிக்கையில் திமுக மாதந்தோறும் மின் கட்டணம் வசூலிக்கப்படும் என்று வாக்குறுதி அளித்திருந்தது. இதையடுத்து தமிழ்நாட்டில் மாதந்தோறும் மின் கட்டணம் கணக்கீடு செய்யும் முறை விரைவில் அமலுக்கு வர உள்ளது. மாதந்தோறும் மின் நுகர்வை கணக்கீடு செய்யும் முறை 6 மாதங்களுக்குள் அமல்படுத்த வாய்ப்புள்ளதாக அதிகாரிகள் தகவல் அளித்துள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.